ஹாய் ஐத்தலக்கா. ஏ என்னது உடுப்பு அசிங்கமா இருக்கு? யார் வாங்கி கொடுத்தாங்க?
சின்ன தம்பி மாமா வாங்கி தந்தாங்க.
குண்டனா? அப்ப சரியான ஒரு விளக்கண்ண. நீ எவ்வளவு அழகா இருக்க, இத போய் வாங்கிட்டு வந்திருக்கான்.
நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
நான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கனே. சீன்ஸ் பேண்ட், பனியலு, அப்புறம் பாவாடைய இடுப்புல கட்டாம கழுத்துல கட்டுவாங்களே.
ஓ, மேக்ஸியா?
யா, இதெல்லாம் வாங்குறதுக்கு 2000 ரூபாய் செலவாச்சு. நான் எடுத்துட்டு வீட்டுக்கு போனேன். ஆத்தா சொல்லிச்சு நீ கோயிலுக்கு வந்திருக்கான்ட்டு, அதான் எடுத்துட்டு ஓடி வந்தேன். அந்த திருவாத்தா துணிலூர் சந்தையில இருந்து சீட்டு துணியெல்லாம் இந்த மாதிரி வாங்கி கொடுக்க, அதெல்லாம் நீ போட்டுக்காத. டவுன்ல இருக்கல எப்படி இருந்தியோ அப்படித்தான் ட்ரெஸ் பண்ணிக்கணும். நானே நீ வந்ததுக்கு அப்புறம் சட்டையெல்லாம் பேண்ட்டுக்குள்ள விட்டுக்கிறேன்.
மாமா, எதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? பழைய மாதிரி என்னால இருக்க முடியாது மாமா. ஏ, நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு பங்களாவில பிரயோஜனம் இல்லாத குரோட்டன் செடியா இருந்தது போதும். இனிமேலாவது குடிசையில உபயோகமுள்ள கருவேப்பிலையா இருக்க விரும்புறேன். சரி, நான் வரேன் மாமா.
பெரிய தம்பி, பெரிய தம்பி, ஏன் துணியெல்லாம் கிழிக்கிற?
ஏண்டா
ஆத்துக்கே துணி இல்லாம எங்க அக்கா இருக்காங்க, இதை கொடுத்தா அவங்களால கட்டிக்கிறாங்களா?
எடுத்துட்டு போங்கடா.
என் மாடு பெரிய தம்பி எனக்கு எதுக்கு துணி எடுத்து கொடுக்கணும்? என் மேல பெரிய மாட்டம் இருக்கு. எங்க ஐயா கிட்ட சொல்லி சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்றியா?
அப்போ என்ன மாமா வேலை பார்க்க சொல்றியா?
ஜெயிக்கிறேன் 10 பைசா.
பெரிய தம்பி, நீ தோக்குற.
ஏன்டா துணி வாங்கி கொடுத்து தோத்து போயிட்டேன், ஆட்டத்திலேயே ஜெயிக்கிறேன். ஏன்டா அளவு விட்டுறீங்க?
பிரியமா இருந்தா எனக்கு மட்டும் தானே எடுத்து கொடுத்துக்கணும். அப்புறம் எதுக்கு இத்தனை பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கான்? எல்லாத்துக்கும் போட்டு பார்த்து நல்லா இருக்கல பார்த்து கட்டிக்கலாம்னு பாக்குறானோ? எத்தனை பேர் போட்டிக்கு வந்தாலும் என்னை எவளாலையும் அடிச்சுக்க முடியாது. பெரிய தம்பி, பெரிய தம்பி, நீ என்ன தானே கட்டிக்க போற?
பெரிய தம்பி,
கோழி கழுது முண்டை என்ற மாமா என்னத்தான் கட்டிக்கும். இல்ல மாமா?
என்னடி அத்தனை பேர் வேணா கல்யாணம் பண்ண போறீங்க?
ஏண்டி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கொட்டாயில புது படம் போட்டுருக்கானா?
அந்த நாசமா போனாய் பழைய படத்தையே தான் போட்டு வச்சிருக்கிறா.
ஏமா நின்னுட்டீங்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
ஆமா. ஏ
போலாமே. கவிதா எப்படி போயிடலாமே?
ஏ இந்த பக்கம் தானே நம்ம வீட்டுக்கு போனோம்.
இதுதான் ஷார்ட்கட்.
உங்க ஊர்ல இருக்கிறதே 3 வீதி, அதுல என்ன ஷார்ட்கட்?
வெள்ளிக்கிழமை ஆனாலே எனக்கு விட விடக்கும். வா இப்படி போயிடலாம் வா.
என்ன மாமா அவசரம்?
ஒண்ணும் இல்ல, எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. வா இப்படி போலாமே. ஓ
மாமா ஏன் இப்படி அவங்களை கண்டு பயப்படுறீங்க?
பயமாவது ஏதோ வயசுல மூத்தவங்கிறதுக்காக ஒரு மரியாதை தான். பிச்சிட மாட்டோம் பிச்சு.
ஏத்தா பசங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு நாள் வேலைக்கு போனேன், அவனுங்களுக்கு வேலையே போயிடுச்சு. உனக்கு ஏத்தா இந்த வம்பெல்லாம்?
கவிதா வேலைக்கு போனங்காட்டி தான் அந்த நாயை அப்படியெல்லாம் கேட்டுச்சு.
அதுக்காக அப்படி போட்டு அடிக்கணுமா? ஒரு பெரிய இடத்துல கல்யாணத்தை பண்ணுவீங்கடான்னு சொன்னேன், அதுக்கு துப்பு இல்ல. ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்கிட்ட எல்லாம் ஏன்டா சண்டை போடுறீங்க?
நாங்க என்ன மாப்பிள்ளை பார்க்காம இருக்கோம்?
ஏய் யாராவதுடா பைப்பு உடைஞ்சிர போகுது. நில்லுடா.
தூத்துக்குடி மணிகார பையனை கொடுத்தா கவிதாவை பிடிச்சிருக்குது.
ஆனா நகை 300 பவுன்ல கேக்குறான்.
300 ரூபான்றோம், நமக்கு சர்வசாதாரணம்.
சந்த கடையில போய் முறுக்கு வாங்குறதுக்கே முக்கு முக்குன்னு முக்குற.
அது காலங்காத்தால் தினம் தான் முக்குற. இந்த 300 பவுனுக்கு ஒரு பயங்கரமான திட்டமே வச்சிருக்கேன். ஆத்தோ, கவிதாவுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்காங்கிறதா ரொம்ப முக்கியம்.
யா
பிடிச்சிருக்குன்னு வச்சுக்க.
அடச்சே சும்மா இருங்கடா. ஏத்தா ஊத்துக்குளி மாப்பிள்ளைய பொண்ணு பார்க்க வர சொல்லலாமா?
வேண்டாம்,
ஏத்தா
இனிமே எனக்கு வெளி இடத்துல மாப்பிள்ளை பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம சொந்தம் விட்டு போக கூடாது.
Kavitha, அண்ணா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
பெரிய தம்பி, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் எப்பவுமே ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். அம்மா, மஞ்சள் குங்குமத்தோடு நீ நீடோழி வாழ்க, நீடோழி வாழ்க. அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வை.
சின்ன தம்பி, என் கண்ணையே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல எப்பவுமே நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடோழி வாழ என் கண்ணு, நீ நீடோழி வாழணும். சின்ன தம்பி, சின்ன தம்பி,
கவி கை நோக துவைச்சிட்டு இருக்கா. I go help.
நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டா நீ அவளுக்கு போய் ஹெல்ப் செய்யறேன்னு சொல்றியா?
இப்ப என்னங்கிற?
நம்ம ஒரு பொண்ணு லவ் பண்ணணும்னா நாம என்ன செய்யணும்? ஏய், இதுக்கா கேட்கலடா. இந்த இவன் முருகேச கேட்டா நான் உங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன்.
கிணத்துல வச்சு செத்து போயிடு.
செத்து
உனக்கு இந்த ஜென்மத்துல லவ்வே இல்லடா, அடுத்த ஜென்மத்தை தான் லவ். அதனால அது குதிச்சு செத்து போயிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மம் சீக்கிரம் வந்துருப்பார். அதனால குதிச்சிரு.
அப்ப இப்படி செய்யுமா?
என்ன?
நீ குறிச்சிரு, நான் வேற யாராச்சும் ஐடியா கேட்டுக்கிறேன்.
சே சே, நீ குதிச்சு.
இல்ல, நீ குறிச்சு பாரு, நல்லா இருக்கு.
இல்லடா, நீ குதிச்சிடா.
சும்மா குதிரை ஒண்ணாகாது.
நீ செத்து போயிடுறா, நல்லா இருக்கும்.
நீ குதிரை மீனெல்லாம் சாப்பிடலாம்.
நான் சொல்லிட்டு
நான் சொல்றேன் மீன் சாப்பிட நல்லா இருக்கு.
மாமா, ஏன் சட்டை போட்டுக்கிறீங்க?
காலகத்தால இவரோட ஒரே ரவுசா போச்சுன்னா இவன் ஒரு பிள்ளை லவ் பண்ணணும் மாமா, அதுக்கு என்ன ஐடியா என்ன கேக்குறான்.
இல்ல இல்ல, நம்பாத நம்பாத.
நமக்கு என்ன லவ் பத்தி எல்லாம் தெரியும்.
மாமா இங்க வாங்க, நான் ஐடியா குடுக்கறேன்.
பல நழுவி பால்ல விழுன்னு சொல்லுவாங்க, வயித்துக்குள்ளேயே விழுந்துருச்சு.
ஏ மாமா, நீங்க அந்த பொண்ணை லவ் பண்ணணுமா இல்ல அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணணுமா?
நான் தான் பண்ணிட்டு இருக்கேனே, அந்த பொண்ணு லவ் பண்ணுதான் தான் பிரச்சனை.
ஆம்பளையா லட்சணமா நேருக்கு நேர் நின்னு I love யூன்னு சொல்ல வேண்டியதானே?
அது எப்படி நான் போய் நேருக்கு நேரம் நின்னு லவ் பண்றேன்னு சொல்றது? கூச்சமா இருக்கு.
அப்ப லவ் லெட்டர் எழுதி ஏதாவது ஒரு பையன்கிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
நம்ம ஊர் பசங்களா சரியான சொலையனுங்க, அவனுங்க எழுதுற மாதிரி கொடுத்துருவானுங்க.
இவனுக்கு எழுத படிக்க தெரியாது, அதான் புழுகுறான்.
இருக்கவே இருக்கு இளையராஜா பாட்டு, அதுல ஒரு லவ் சாங் எடுத்து விடுங்க. லவ் பண்ணாத பொண்ணு லவ் பண்ணிடுவா.
ஐயோ வசமா மாட்டிட்டேன்.
ஏய் பெரிய தம்பி, உண்மையிலே பாட போறியா?
கவிதா சொல்லிட்டாளே, வேற வழி. ஆமா நீ
அதான் நீ பாடுறேன்னு சொல்லிட்டியே, உன் பாட்டை கேட்டு அவஸ்தைப்பட்டு என்ன லவ் பண்ண போறா?
சரி வேண்டாங்கிறது. உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடு, ரெண்டு பேரும் கத்துக்கிட்டு போதுவா.
கத்துக்கிட்டு லவ் பண்ண போறியா?
யா
கஷ்டம். சரி, அந்த சொட்டையங்கிட்ட ஹார்மோனி பட்டியை திருடிட்டு வா.
ஐயோ, அன்னைக்கு தெரியாதனமா கல்யாண மண்டபத்துல தண்ணி அடிச்சுட்டு மப்புல பாடிட்டேன். தண்ணி அடிச்சுட்டு பாடினா கவிதாக்கு நம்மள பிடிக்காது, தண்ணி அடிக்காம பாடினா நம்ம பாட்டை பிடிக்காது. போதும் போதும் காதல் கொடி தன்னால் ஏறும் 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 மானே. கவிதா அங்க நீங்க வாட் செஞ்சீங்க?
கொஞ்சம் இருங்க மாமா.
இங்கிலீஷ்ல
ஸ்ரீ முருக் சுத்தி.
மாமா, இந்த பலகாரத்தெல்லாம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பூ பறிக்கிற நோம்பி, பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கார பக்கம் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஐயே, அசிங்கமா இருக்குமே, இங்கேயே சாப்பிட வேண்டியதானே?
அசிங்கமா தான் இருக்கும், இங்கேயே சாப்பிடலாம் சுட சுட.
தின்னி பண்டார. அன்னைக்கு ஒரு நாளாவது தின்னு போட்டு கைகள் போன போது ஆத்து பக்கத்தால போய் உட்கார்ந்துக்கிறேன்.
போடா வேதாளம்.
ஏனாத்த சும்மா சின்ன தம்பி போட்டு திட்டுற?
அட ஒன்னதாண்டா
வேதாளம்னா கோஷ்டு தானே.
வாய முடுறா. இல்ல சின்ன தம்பி,
என்ன பாட்டி?
பூ பறிக்கிற நோம்பு அன்னைக்கு அத்தை மகன் மாமா மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்கிறது வழக்கம். அத்தை மகளுக்கு ஆசைப்பட்டு மாமா மகன் கிட்ட பூ கேட்பாளுங்க. அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவளுக்கு தலையில வைப்பானுங்க. பூவை வச்சுட்டாலும்
லவ்
அவ்வளவு ஏண்டா, அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்புச்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் அம்புட்டு அழகா இருப்பேன்.
ஏனாத்த போய் தானே.
அட சும்மாறா, அவங்க என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வருவாங்க. நானும் ஆசைப்பட்டு அவங்க கிட்ட ஒரு தாளம்பு கேட்டேன். அவங்களும் பூ பறிக்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டாங்க.
அப்புறம்
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
பாம்பு செத்து போச்சு.
அன்னைக்கு ராத்திரி பாம்பு பிரியாணியா?
அத நான் வறுத்துட்டேன்ல.
மெதுவா மெதுவா.
அந்த பையன் கொடுங்க மாமா.
உட்காரு, நான் கூட்டிட்டு போறேன்.
அங்க உட்காராத, அழுக்கு. இங்க உட்காரு.
சின்ன தம்பி, எனக்கு சத்தியமா அவளை உன் கூட அனுப்பணும் ஆசையா இருக்கு.
என்ன பெருசு?
ஆனா டயர்ல காத்து கம்மியா இருக்குப்பா, ரிம் அடிக்குமே.
உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போவேண்டா.
ஏய் பெரிய தம்பி, டேய் சின்ன தம்பி, கையில கறி துண்டு போட்டீங்களாடா?
இல்ல
இருடா வர்றேன்.
கவிதா,
அடே இந்தாடா, இல்லத்தா, நீங்க பலகாரத்தை எடுத்துட்டு சுடுகாட்டு வழியா போவீங்க, அந்த வாசத்தை புடிச்சுக்கிட்டு பேய் பிசாசெல்லாம் கூடவே வரும்.
ஐயே, இதையுமா சாப்பிடுவாங்க?
அதுக்காகத்தான் இது. போங்க போங்க போங்க
பேய் வர்றது என்ன கூடவே இருக்கு.
ஏன் குண்டு உன்னை நீயே திட்டிக்கிற?
போங்கடா. அடே நில்லுங்கடா. என்னடா இது, இவ்வளவு பலகாரம் எல்லாம் பண்ணீங்க, இந்த பொண்ணு தலையில ஒரு பூ வாங்கி வைக்க கூடாதாடா?
வெற்றியோடு திரும்பி வருகிறேன். அச்சம் என்பது
பாத்து மெதுவாடா.
ஏக்கா பூ வேணுங்க, மொத்தமா அத்தனையும் கொடுத்துருங்க.
எவ்வளவுக்கு வேணும்? பூராவுமா? 50 ரூபாய் ஆகும்.
இந்த
50 ரூபாய்க்கு பூ வாங்குறியே, அவ்வளவு பூ எதுக்கு தம்பி?
ஆத்த பிள்ளைக்கு.
அத்தை பிள்ளைக்கா?
என்னடா பெரிய தம்பி, கூட நிறைய பூ வாங்கி வந்திருக்க?
ஆமா, 50 ரூபாய் செலவு பண்ணி பூ வாங்கிட்டு வந்தேன். என்ன பிரயோஜனம்? கவிதா பாட்டுக்கு சின்ன தம்பி கூட போயிட்டே இருக்கு.
ஏய், ஒரு மாம்பழத்துக்கு போட்டா போட்டி வந்துச்சு. முருகர் என்ன பண்ணாரு? மயில் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வந்துட்டாரு. நீ என்ன பண்ணுன? சைக்கிள்ல உட்கார்ந்துட்டு ஊரையே சுத்தி வந்துட்ட. அவன் என்ன பண்ணா? அப்ப ஆத்தாள பிள்ளையார் சுத்தி வந்த மாதிரி குளக்கடை பக்கம் போனா பூவை எடுத்தான்டா, அவ தலையில வச்சுட்டான், போயிட்டே இருந்துட்டான்.
அந்த குண்டு பிள்ளையார் பூ வச்சா இவளுக்கு அறிவு வேண்டாம். நான் ஒருத்த வர வரைக்கும் இங்கே இருந்திருக்கலாம்ல.
கவிதா சொன்னாடா, அந்த போகத்தை போய் எங்காவது போயிருப்பான், வர்றதுக்கு நேரமாக நீ போடுன்னு நான் தான் அனுப்பிச்சேன்.
உன் தொல்லைக்கு ஒரு எல்லையே இல்லாதா.
அட நீ அட்டு பிடிச்ச பயடா, விளங்காத பயடா, உனக்கு ஒண்ணு நடக்கவும் நடக்காது, ஒண்ணு வரவும் வராது, போடா விளங்காத பயல. பூ பண்ணாது.
மாமா, உங்களுக்கு இது எப்படி கிடைச்சது?
பாலக்காட்டுக்கு பக்கத்துல ஒரு சர்ச்சில் ஏலம் விட்டு இருந்தாங்க. நின்னு அப்படியே பராக் பார்த்துட்டு இருந்தேனா, நீ மெட்ராஸ்ல இதே மாதிரி ஒரு பெரிய ஹார்மோனியம் பெட்டி வாசியல, அது ஞாபகம் வந்துருச்சு. 2000 ரூபா உள்ள வாங்கிட்டேன்.
2000 ரூபாயா? எதுக்கு மாமா, சும்மா வேஸ்ட் தானே.
உனக்கு நான் எது வாங்கிட்டு வந்தாலும் வேஸ்ட் தான். அந்த விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்தா தான் பிடிக்கும். தடியா
வேஸ்ட் ஆகுது கீஸ்ட் ஆகுது. விளக்கெண்ணா விளக்கெண்ணெய் தான். மொத்தமா அழுக்கு துணி போட்டு வைக்கிறதுக்கு இதான் அம்சமான விஷயம். பெரிய விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்தது கரெக்டா போச்சு.
நீ இந்த மாதிரி ஏதாச்சும் இடத்துல பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உனக்கு பாத்தியா இது. ஐயோ ஊரு எங்க என்ன இருக்கா ஊரு?
மாமா, விசில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது எச்சி.
பரவாயில்ல மாமா, சொந்தத்துக்குள்ள என்ன ஆச்சு?
அப்படியே சைடுல போட போ.
அப்படி வா, அப்படி வா.
நேரா அப்படியே பின்னாடி போட போ. அட போலாம் போட.
எங்கடா போறது? அப்பா, இந்த மாதிரி ஒண்ணு வீட்டை இடிச்சுக்கிட்டு போனோம், இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு புது வீடே கட்டணும். எப்படி அபிப்பிராயம்?
வாங்கிட்டு வந்து எனக்கே அவ்வளவு சலிப்பு இல்ல, வீட்டுல உட்காந்து உனக்கு என்னடா அவ்வளவு சலிப்பு? தூக்கு அங்கேயாவது போடும்.
எனக்கு தானே தூக்கு.
யாரோ ஒருத்தர் தூக்குடா.
ஐயோ,
ஏண்டா மாமா மாமான்னு பாடும்போது சொன்னாலே அது உன்னை பத்தியா என்ன பத்தியா?
யாருக்குடா தெரியும்? மாமா மாமான்னு சொல்லும் போது என்ன மாதிரி இருந்தது? பாட்டு பூரா உன்னை பத்தி தானே இருந்தது.
இந்த லாட்டரி சீட்டு வாங்கினா கூட 1ஆம் தேதி அன்னைக்கு முடிவு தெரிஞ்சிடும். இது என்னடா நான் 7-8 மாசம் எடுத்துட்டு இருக்கேன். காலையில கவிதா கிட்ட வாய் திறந்து கேட்ட வேண்டியதான்.
சரி, இப்ப மூடிட்டு படு.
கொட்டாய் விடுறதுக்கு மட்டும் ஒரு வாய் திறந்துட்டுமா?
போகும்போது கவனிச்சியா, கவிதா என்ன மட்டும் தொட்டுட்டு போனாலே. தூவானோ தூ, அது ஏதேதோ காணோ. Good night Kavi.
Good night uncle.
ஏண்டா கவி குட் நைட்னு சொல்றாளே, அதுக்கு என்னடா அர்த்தம்?
அப்படின்னா உங்களை மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு மாமான்னு அர்த்தம்.
கவி ஒன்னு எனக்கு ரொம்ப குட் நைட். இதுக்கு வேற என்னமோ அர்த்தம் போல இருக்குது. குண்டை புழுகுறான்.